திருகோணமலை கடற்பரப்பில் 3.9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலையில் இருந்து வடகிழக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று மாலை 4:06 மணி அளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் கைவிடப்பட்ட வீடு ஒன்றில் சூட்சமமான முறையில் கழிப்பறை குழியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 240 கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக தருமபுரம் போலீசார் இன்றைய தினம் மேற்கொண்ட சோதனையின் போதே குறித்த கஞ்சா தொகை கண்டுபிடிக்கப்பட்டது. இதேவேளை இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகின்றது. ஒரு கையெழுத்து இடுவதால் தீர்ப்போம் என்று கூறிய பிரச்சினைகள் இன்னும் அவ்வாறே இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஒரே கையெழுத்தால் ஒரே அடியில் தீர்ப்பதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கத்தால் இதுவரை எந்த பிரச்சினையையும் தீர்க்க முடியாது போயுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாகின்றது. ஆனால் இதுவரை எந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படவில்லை. அரசாங்கத்தால் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க முடியாத நிலையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை எதிர்க்கட்சி முன்வைக்கும் போது அதை தடுப்பதே தற்போதைய அரசாங்கத்தின் பெரும் திறமையாக அமைந்துள்ளது. அரசாங்கம் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க தயாராக இல்லை. மக்கள் பிரச்சினைகளை ஆளும் தரப்போ சபையில் முன்வைப்பதும் இல்லை. சபை அமர்வில் நாம் மக்களின் இத்தகைய பிரச்சினைகளை முன்வைக்கும் போது ஒளிவாங்கிகளை துண்டிக்கின்றார்கள். அவை நிலையியல் கட்டளைகளுக்கு புறம்பானவை என்றும் தெரிவிக்கின்றார்கள். அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொண்டால் எதிர்க்கட்சி எப்படியாவது மக்களின் பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் முன்வைத்து பதில்களை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அனுராதபுரம் விலட்சிய பிரதேசத்தில் இன்று மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கூறினார். 30 ஆண்டுகால விடுதலை புலிகளின் பயங்கரவாத யுத்தத்தின் போதும் விலட்சிய பகுதி மக்கள் பயிர் செய்கையில் ஈடுபட்டு வீடுகளை அமைத்து எல்லை கிராமங்களில் பாதுகாப்பாக வாழ்ந்து வந்தார்கள். யுத்தம் நிறைவுற்று பல வருடங்கள் கடந்து இந்த பகுதி மக்கள் தமது அன்றாட ஜீவனோபாயத்துக்கு நாளாந்தம் யுத்தமே செய்து வருகின்றார்கள். யானை மனித மோதல்களாலும் இந்த பகுதி மக்கள் பன்முக நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இதனால் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் அறுவடைக்கு நிலையான விலை கிடைக்காமையினால் தமது அறுவடைகளை விற்பனை செய்து கொள்ள முடியாமல் வீடுகளில் குவிந்து கிடக்கின்றன. பயிர் சேதத்துக்கு கூட இழப்பீடு வழங்குவதாக இல்லை. பயிர் காப்பீட்டு முறைகளும் கூட சரியாக முன்னெடுக்கப்படுவதாக இல்லை. வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கும் உயிரிழப்புகளுக்கும் கூட இதுவரை இழப்பீடு சரியாக வழங்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டில் யுத்தம் முடிந்துவிட்டாலும் விவசாயிகளது யுத்தம் இன்னும் முடியவில்லை. விவசாயிகளின் யுத்தத்துக்கு தீர்வு வழங்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கத்தால் அவற்றை தீர்க்க முடியாது போயுள்ளதோடு அரசாங்கத்திடம் இதற்கான எந்த பிரயோக ரீதியான பதில்களும் இல்லை. அரசாங்கம் தனது அதிகாரத்தை பலப்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக மக்களிடம் பொய்யுரைத்து ஏமாற்றி தவறாக வழிநடத்தியது. எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விவசாய மக்களுக்காக முடிந்தவரை உரத்த குரலை எழுப்பும், விவசாயிகளுக்காக செய்ய முடியுமான சகல பணிகளையும் செய்யும் என்றும் இந்த பிரச்சனைகளுக்கு பதில்களையும் தீர்வுகளையும் நாம் எம்மால் முடிந்ததை செய்து தருவோம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ளுமாறு பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் உயரதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக ஜெய்ஸ் இ முகமது தளபதி மசூல் இலியாஸ் காஷ்மீரி கூறும் மற்றொரு காணொலி வெளியாகியுள்ளது. சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் ஒரு காணொலியில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு இராணுவ நெறிமுறைகளோடு மரியாதை செலுத்துமாறு பாகிஸ்தான் இராணுவ தலைமையகம் மூத்த தளபதிகளுக்கும் அறிவுறுத்தியதாக காஷ்மீரி தெரிவித்தார். அதே நிகழ்வின் மற்றொரு காணொலியில் டெல்லி மற்றும் மும்பை உட்பட இந்திய மண்ணில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களில் மசூத் அசாரின் ஈடுபாட்டை இலியாஸ் காஷ்மீரி உறுதிப்படுத்தியுள்ளார். பெரும்பாலும் சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த இரவு நேர தாக்குதலில் இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை பஹவல்பூர், கோட்லி மற்றும் முரிட்கே உள்ளிட்ட 9 பயங்கரவாத மறைவிடங்களை அழித்தது. இலக்குகளில் ஜெய்ஸ் இ தொய்பா, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஹாஜிதீன் ஆகியவற்றின் வேரூன்றிய வலையமைப்புகள் அடங்கும். தாக்குதலுக்கு பின்னர் தாக்குதல்கள் துல்லியமானவை என்றும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கவில்லை என்றும் இந்தியா தெரிவித்துள்ளது. இருப்பினும் அந்த இடங்கள் பயங்கரவாத மையங்கள் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் தாக்குதல்களில் 26 பேர் இறந்ததாகவும் 46 பேர் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.